Welcome back to my channel. August 20 second ரவுண்டோட TFC சென்டரில் சர்டிஃபிகேட் கொடுக்க கடைசி நாள். அதே மாதிரி அக்செப்ட் அண்டு ஜாயின் கொடுத்தவங்க காலேஜ் சேர கடைசி நாள். ஆனால் இப்போது ROUND 3 மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருங்க. ஏன்னா ROUND 2 மாணவர்கள் வந்து கலியுக கர்ணர்கள். என்னது கலியுக கர்ணன் மட்டும் கிடையாது, கர்ணன்னா ஒரு ஆள். இவங்க வந்து கலியுக கர்ணர்கள் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே வந்து பரந்த மனசு. நம்ம எதுக்கு ROUND 2ல நல்ல நல்ல காலேஜ்லாம் நம்ம எடுத்திருக்கோம், நமக்கு தேவையில்லை. ROUND 3 மாணவர்களுக்கு வந்து நல்ல காலேஜ் கிடைக்கட்டும்னு பரந்த எண்ணத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா இன்னும் வந்து குழப்பத்து குழப்பம் குழப்பம் குழப்பத்துக்கு வேற என்னென்ன பேருக்கு எல்லாமே இருந்து ROUND 2ல நல்ல காலேஜை வந்து அவங்க நினைச்ச காலேஜ் வரல, பட் நல்ல காலேஜ் வந்திருக்கு. புரியுதா? அவங்க ஒரு காலேஜை மனசுல வச்சிருக்காங்க. அது இல்லாம நல்ல காலேஜ் வந்ததை வந்து நான் போய் சேர மாட்டேன், என் பொண்ணுக்கு பிடிக்கல, என் பையனுக்கு பிடிக்கலன்னு ஒரு குரூப்பு. இன்னொன்னு, ரொம்ப நல்ல காலேஜில் வந்து சீட் வந்தாலும் எனக்கு இந்த குரூப் பிடிக்கல. ஏன்னா ரொம்ப நல்ல காலேஜில் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே குரூப் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ரவுண்டில் வந்து என்னென்ன குரூப் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் வச்சாங்க. ஏன்னா செகண்டரி பிரான்ச்சஸ் இருந்து அது தெரிஞ்சுதான் வச்சாங்க. இப்போ வந்து எனக்கு அந்த குரூப் பிடிக்கல, அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் போட்டிருக்கேன்னு இப்போ அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் டிஎஃப்சி சென்டருக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. கேட்டால் வந்து இல்லை சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா வராதாமே, சர்டிஃபிகேட் கொடுத்தா வராதாமே, இப்போ நான் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து நான் சேர்க்க போகிறேன், இந்த மாதிரி நிறையா குழப்பங்கள். அதே மாதிரி வந்து இன்னும் 2-3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பக்காவாக சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க. பக்காவாக வந்து 7.5 ஸ்டூடெண்ட்லாம் வந்து நல்ல ஒரு 200 250 சாய்ஸ்லாம் போட்ட பிறகு அந்த நான் ஏற்கனவே நான் நிறையா வீடியோஸ்லாம் சொன்னேன்ல, கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னு ஒரு டீம். உண்மையிலே சொல்கிறாங்க, அந்த டீம் வந்து நல்லாவே இருக்க மாட்டீங்க, சாபமாக கூட வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஏழை மாணவன் அவங்க நல்ல சாய்ஸ் லிஸ்ட் பண்ண பிறகு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் வந்து உங்கள் சாய்ஸ் இங்கே கேளுங்கன்னு கேட்டுட்டு, சார் நீங்கள் வந்து அந்த காலேஜெலாம் கிடைக்காது, இந்த ரெண்டாவதாக இந்த சாய்ஸை வைங்கன்னு சொல்லி ஒரு தேர்டு கிரேட்க்கும் கீழே என்ன காலேஜ் இருக்கோ அந்த காலேஜை வந்து என்ன செஞ்சுருக்காங்க வைக்க சொல்லி இப்போ அந்த காலேஜ் வச்சிருக்காங்க.
ரொம்ப வருத்தமா இருக்குங்க. ஏன்னா இது நம்ம வந்து நிறைய வீடியோஸ்ல வந்து அவேர்னஸ் வீடியோ நம்ம நிறைய சொல்லியாச்சு. இந்த மாதிரி வந்து கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் சொல்லி ஒரு டீம் இருக்கு, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி ஒரு டீம் இருக்கு, இல்ல பொய் சொல்லி சுத்திட்டு இருக்கு. அவங்க ஃபோன் பண்ணி சாய்ஸ் லிஸ்ட் நீங்க லாக் பண்ணிட்டீங்களா, இல்லாட்டா இந்த காலேஜ் வைங்க வைங்கன்னு சொல்லும் போது இவங்க அறியாமை இருக்கிற கிராமத்து மாணவ மாணவிகள் என்ன செஞ்சுட்டாங்க, சரி இவங்க இப்படி ஒன்று சொல்றாங்களே, இந்த காலேஜ் கிடைக்காது, நான் கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து பேசுறேன், உங்களுக்கு இந்த காலேஜ் தான் கிடைக்கும், இது தூக்கி முன்னாடி நீ வைங்கன்னு சொன்னனால அவங்க முன்னாடி வச்சு ஒரு தேர்ட் கிரேட் காலேஜ் கிடைச்சிருச்சு. இப்போ அவங்க போய் காலேஜ் போய் பார்த்த பிறகு ஐயோ இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டோமேனு பேரண்ட்ஸ் ரொம்ப மனக்குமுறல் ஆகுறாங்க. ஐயோ என் பொண்ணு மகா வாழ்க்கையை நாங்கள் இப்படி கெடுத்துட்டோமேனு. அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட் அண்டு ஃபீலிங் என்னன்னா, இப்படி ஒரு காலேஜ் நம்ம போய் படிக்கணுமான்னு சொல்லி. இதுக்கு காரணம் என்னன்னா புரோக்கர், ஏஜென்ட் இந்த மாதிரி வந்து இவங்களா ஒரு தேர்ட் கிரேட் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி வந்து மாணவர்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கிறதுக்காக வந்து ஒரு மாணவன் நல்ல மார்க் எடுத்த மாணவனை மிஸ்கைட் பண்ணிட்டீங்க. கண்டிப்பா சொல்றேன், நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாருமே. இப்படி ஒரு இதை பண்ண எந்த டீம்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அது போலி ட்ரஸ்டா யாரோ what ever maybe, கண்டிப்பா வந்து மனம் மருந்து சொல்றேங்க, ஒரு பையனோட வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்களே, அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். புரியுதா? ஏன்னா டோட்டலா வந்து இப்ப நான் பேசினவரை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் அந்த காலேஜ் போய் பார்த்தோம் ரொம்ப மோசமா இருக்கு, ஒண்ணுமே அட்மிஷன்ஸ் இல்லை, யாருமே இல்லை, இப்படி ஒரு காலேஜ் வந்து கடைசி நேரத்தில் இந்த இன்னைக்கெல்லாம் ஒரு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாரு, சார் இந்த மாதிரி வந்து ஒரு காலேஜ், அந்த காலேஜ் போய் நான் நேரில் பார்த்தோம்னா நல்லாவே இல்லைன்னு. ஏன்னா அவ்வளோ ஃபீல்ல வந்து அந்த பேரண்ட்ஸ் சொல்லும் போதே வந்து ஃபீல் தெரியுது. அதாவது அந்த பேரண்ட்ஸோட பேச்சுனே தெரிஞ்சது, நம்மளோட குழந்தைய வாழ்க்கையை நம்மளே இது பண்ணிட்டோமேனு அவ்வளோ ஃபீல்ல பண்ணாரு. நான் என்ன சொன்னேன், முன்னாடி ஒரே காலேஜில் குரூப் போட்டிருக்கீங்களே, ட்ரை பண்ணீங்கன்னா கடவுள் இருக்காரு, மேபி நல்லது நடக்கும் தான் நான் சொல்ல முடியும். ரைட். இப்போ கடைசி நாள், இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கும்னா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் பண்ணவங்க நீங்க காலேஜ் போய் சேர்ந்தே ஆகணும். அப்படி சேரலையா கவுன்சிலிங் ப்ராசஸ் க்ளோஸ். நீங்க அடுத்தது வந்து நீங்க தேர்ட் ரவுண்ட் போலாமான்னு கேட்குறீங்க, போக முடியாது, கவுன்சிலிங் ப்ராசஸ் க்ளோஸ்டு. அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டர்ல போய் நீங்க ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும். உங்க சர்டிபிகேட்ஸ் வந்து டிஎஃப்சி சென்டர்ல கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கலையா இங்கேயே வந்து உங்களுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் க்ளோஸ். உங்க நேமை தூக்கின பிறகு இந்த நேம் தூக்கிட்டாங்கன்னா இந்த நேம் தான் வந்து என்னது, அக்செப்ட் அப்போர்டு விட மிச்சம் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, அவங்களுக்கு சீட் அலாட் ஆகும். அப்படியும் இல்லைன்னா நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆயிரும். ஸோ அதனால வந்து நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி ரவுண்ட் 3 மாணவர்களை வாழ வைக்க போகும் கலியுக கர்ணர்கள் ரவுண்ட் 2 மாணவர்கள். இது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி. அதே மாதிரி வந்து இன்னொரு ஆப்ஷன் யார் யாருக்குன்னா அப்போர்டு, அதாவது டிக்ளைன் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க 23ஆம் தேதி வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குப்பா. டிக்ளைன் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க வந்து உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள் நிறைய பேர் வந்து என்னது டிஎஃப்சி சென்டர் போகவே இல்லை. ஸோ அதனால வந்து உங்களுக்கு சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்க ரொம்ப கொடுத்து வச்சாங்க, அவங்க நல்ல காலேஜ் வந்துடும். அதே மாதிரி decline and move to next round கொடுத்தவங்களும் கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் ரவுண்ட்லேயும் நிறைய சீட்ஸ் இருக்கு. ஏன்னா அதான் நம்ம கலியுக கர்ணர்கள் இருக்காங்களே, அவங்க பண்ண விஷயத்துல வந்து உங்களுக்கு என்னது ரவுண்ட் 3ல வந்து நல்ல நல்ல காலேஜ் கிடைக்க போகுதுங்க. ஸோ அதனால வந்து யாருமே பயப்பட வேணாம். ரவுண்ட் 3 மாணவர்கள் வாழ வைக்க போகும் ரவுண்ட் 2 மாணவர்கள். அதே மாதிரி ரவுண்ட் 3 மாணவர்கள் இப்போவே வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 பண்ணவங்க மிஸ்டேக்லாம் தெரிஞ்சிச்சுல, இவங்களுக்காக அக்செப்ட் அண்ட் அப்போர்டுன்னு ஒன்று இருந்தது. ரவுண்ட் 3 மாணவருக்கு வந்து அந்த பட்டனே இருக்காது, அக்செப்ட் அண்டு அப்வோர்டு. ஏன்னா நீ சாரி அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு இருக்கும், பட் வந்து மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட் இருக்காது. நீங்க நெக்ஸ்ட் ரவுண்ட்லாம் போக முடியாது, இதோட கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்க அடுத்த ரவுண்ட்ல போய் பார்க்கலாம்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால வந்து ரவுண்ட் 3 மாணவர் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. எந்த காலேஜ் கிடைச்சாலும் நீங்க போற மனநிலை இருக்கணும். அதனால மினிமம் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ சாய்ஸ் லிஸ்ட் உங்களால் ரெடி பண்ண முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குரூப்பை வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி எடுக்க முடியுமோ எடுத்துருங்க. இதுதான் ஒரே தீர்வு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை like, comment, share, subscribe. Bye.